ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டூ டேஸ் ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டுட்டு வந்து தான் வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து மூணாம் நாள் தீபம் ஏற்றணும். ஆனால் பர் பர்மிஷன் போட முடியாதுன்னு சொல்லிட்டு ரெகுலர் டைமுக்கு தான் கிளம்பி கொஞ்சம் வேகமாக வந்தாச்சு. வந்துட்டு டக்குன்னு வாசலில் மட்டும் தண்ணியை தெளிச்சிட்டு கோலத்தை போட்டு விளக்கு ஏற்றியாச்சு. அப்படியே பூஜை ரூம்லையும் விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டாச்சு. அப்படியே பாப்பாவுக்கு வந்து காஃபியை போட்டு கொடுத்துட்டு எனக்கும் இன்றைக்கி காஃபி சாப்பிடணும் போல் இருந்தது. சரி கொஞ்சமாக காஃபி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் காஃபி போட்டு குடிச்சிட்டோம். நம்ம அவசரமாக வந்து வீட்டில் ஏதாவது வேலை செய்யணும்னு அப்படின்னா நமக்கு சோதனை காமிக்கிற மாதிரியே ஏதாவது ஒன்று நடந்திருக்குங்க. இன்றைக்கி எங்கள் சோனா அப்படி தான் பண்ணி வச்சுருந்துச்சு. அந்த வீடியோ வந்து பின்னாடி நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருந்துச்சுன்னு. இதில் வந்து கோழி கொண்ட செடி வச்சுருந்தாங்க. இந்த சோனாவுக்கு இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியல, மண்ணை பூரா கிளறி போட்டு வச்சுருந்துச்சு. செல்லக்குட்டியாம்மா செல்லக்குட்டி. நந்தினி நீ பண்ணுறதா நந்தினி அது இவ்வளோ சேட்டை பண்ணுது?
அது பண்ணையா
ஆ நீ தானே பண்ண, இது என்னது இது? ஆ இங்கே வா, நான் எப்போ இதெல்லாம் சுத்தம் பண்ணி எப்போ விளக்கேற்றுறது? ஏ சோட்டு சோனா,
திட்டுறாங்களப்பா. நீ ஏன் இது பண்ணப்ப?
கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தால் அப்படி பண்ணுவியா?
அவங்க நீங்க திட்டு.
ஏய் எனக்கு பதில் சொல்லு, இங்கே வா. எப்படி பண்ணி வச்சிருக்கு பாரேன். ஆ இன்னைக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல அதுக்கு வெறி. ஏ சோனா, இது என்ன சோனா, இங்கே வா சோனா. யார் பண்ணது அது?
அது கால் அப்படியே காட்டுங்க.
யார் பண்ணது இது? காலை பத்தியா மண்ணை? எங்கே போற? ஆ நீ என்கிட்ட சமாதானத்துக்கு வராத, சாத்தி போடுவேன் சாத்தி. சரி நடிக்கிறத பத்தியா? இன்னும் ஒன்று நடிச்சிரு, ஒன்று நடிச்சிரு, அப்படியே ஒன்றுமே செய்யாம மாதிரி நடிச்சிரு. என்ன நீ என்கிட்டலாம் வராதேன்னு சொல்லிட்டு நான் சமாதானம்லாம் பண்ண முடியாது, போ அங்கிட்டு.
நீ பாரு, நீ காலை பாரு.
இந்த காலை பாரு. ஆ இதுதான் பண்ணியிருக்கீங்கிறேன். சோட்டு நல்ல காலை பத்தியா? ஆ அடையாளத்தோடு பண்ணி வச்சிருக்குது. ஆ.
பண்றது தடை இல்லாம பண்ணணும்னு சொன்னா நீ எல்லா வேலையும் பார்த்து வச்சு.